எல்லா டாப் ஹீரோக்களுடனும் ஜோடியாக நடித்தவர். சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு இந்த நடிகையின் வாழ்க்கை என்ன என்பது பொதுவாக பல மீடியாக்களுக்கும் தெரிந்திராத செய்தி மூலமாக எனக்கு நேரடியாக சொல்லப்பட்ட தகவல் இது. அந்த விஐபி பெண்மணியிடம் இந்த நடிகையே சொல்லி அழுத சம்பவம். நல்ல கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வச்சு அழகாக இங்கிலீஷ் பேச வச்சிருக்காரு இந்த நடிகையின் அம்மா. அது எதுக்காகன்னா, அதாவது சில கோழி பண்ணைகளில் நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை கொடுத்து ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போட்டு அந்த கோழிகளை வளர்ப்பாங்க அந்த பண்ணை உரிமையாளர்கள். அதெல்லாம் அந்த கோழி மீது இருக்கும் கரிசனத்தினால் கிடையாது. இதன் மூலம் நல்லா கோழி புஷ்டியாக வளர்ந்துச்சுன்னா மார்க்கெட்டில் அதிக விலை போகும் என்கிற வியாபார கணக்கு தான். அதே போலத்தான் இந்த நடிகையை நல்ல கான்வென்ட் ஸ்கூலில் சேர்ந்து +2 வரைக்கும் படிக்க வச்சாங்க அம்மா. அது ஏன்னா உயர்தர விபச்சாரத்தில், அதாவது ஹைஃபை ப்ராஸ்டிடியூஷனில் மகளை ஈடுபடுத்துவதற்காகவே அந்த கணவனின் மனதில் உறங்கி கிடந்த மிருகம் விழித்து கொண்டது. எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு, நான் படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர். ஏன்னா அந்த இசையமைப்பாளர் மகனுக்கு ஒரு டைரக்டர் ஆக வேண்டும் என்பது தான் கனவாக இருந்திருக்கிறது. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை பார்க்கவும் என்னுடைய எழுத்துக்களை படிக்கவும் நீங்கள் என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தூரல் நடிகையின் துயரங்கள், வேறெவரும் சொல்லாத உண்மை கதை, இதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டு.
கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள், குறிப்பாக இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுகிற செய்திகள் பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுப்பதற்காகவும், சினிமா என்கிற மாய உலகத்தை, கனவு தொழிற்சாலையை பற்றிய ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுப்பதற்காகவும் தான். 80களின் முன்னணி கதாநாயகி ரஜினிகாந்த், கமல்ஹாசன், கார்த்திக், பிரபு, மைக் மோகன், பாக்யராஜ் என அந்த காலத்தின் எல்லா டாப் ஹீரோக்களுடனும் ஜோடியாக நடித்தவர். சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு இந்த நடிகையின் வாழ்க்கை என்ன என்பது பொதுவாக பல மீடியாக்களுக்கும் தெரிந்திராத செய்தி. எனக்கு எப்படி தெரியும்னா, ஒரு விஐபி பெண்மணி அவர் மூலமாக எனக்கு நேரடியாக சொல்லப்பட்ட தகவல் இது. அந்த விஐபி பெண்மணியிடம் இந்த நடிகையே சொல்லி அழுத சம்பவம் இது. ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் இந்த நடிகை. குடும்பம் வறுமையில் தள்ளாடியது. இந்த குழந்தை, அதாவது இந்த நடிகை பிறந்தபோது நல்ல சிவப்பாகவும் நல்ல வனப்புடனும் பிறந்திருக்கிறார். இந்த பெண்ணை வைத்துதான் குடும்பத்தின் வறுமையிலிருந்து தாங்கள் கரையேற முடியும் என்று தீர்மானித்திருக்கிறார் இந்த நடிகையின் அம்மா. 2.5 வயதிலேயே குழந்தையை நடிக்க வைத்திருக்கிறார். அதன் பிறகும் ஒரு சில படங்களில் நடித்திருக்கிறார். பிறகு பருவ வயதடைந்த பிறகு இந்த பெண்ணை, அதற்கு முன்னால் இதையும் சொல்லணும், இந்த பெண்ணை நல்ல கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வச்சு அழகாக இங்கிலீஷ் பேச வச்சிருக்காரு இந்த நடிகையின் அம்மா. அது எதுக்காகன்னா, அதாவது சில கோழி பண்ணைகளில் நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை கொடுத்து ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போட்டு அந்த கோழிகளை வளர்ப்பாங்க அந்த பண்ணை உரிமையாளர்கள். அதெல்லாம் அந்த கோழி மீது இருக்கும் கரிசனத்தினால் கிடையாது.
இதன் மூலம் நல்லா கோழி புஷ்டியாக வளர்ந்துச்சுன்னா மார்க்கெட்டில் அதிக விலை போகும் என்கிற வியாபார கணக்கு தான். அதே போலத்தான் இந்த நடிகையை நல்ல கான்வென்ட் ஸ்கூலில் சேர்ந்து +2 வரைக்கும் படிக்க வச்சாங்க அம்மா. அது ஏன்னா உயர்தர விபச்சாரத்தில், அதாவது ஹைஃபை ப்ராஸ்டிடியூஷனில் மகளை ஈடுபடுத்துவதற்காகவே ஒரு முன் தயாரிப்புடன் வளர்த்திருக்கிறார். ஹைஃபை ப்ராஸ்டிடியூஷன் என்றால் அந்த விபச்சாரத்தில் ஈடுபடும் ஆண்கள் படிப்பறிவில்லாத சாதாரண பெண்களை சட்டை பண்ண மாட்டாங்க. நல்ல படித்த பெண்ணாக வேணும், தனக்கு சமமாக நல்லா இங்கிலீஷ் பேசக்கூடிய, இங்கிலீஷில் தன் கூட உரையாடக்கூடிய பெண்ணாக வேணும் என்று சில மேட்டுக்குடி ஆண்கள், அதாவது நல்ல பணக்கார வசதியான எலைட்டான சொசைட்டி ஆண்கள் விரும்புவார்கள். அந்த ஆண்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தன் மகள் நல்லா இங்கிலீஷ் பேசினா தான் அவளுக்கு நல்ல அந்த ப்ராஸ்டிடியூஷன் மார்க்கெட்டில் நல்ல ஒரு வேல்யூ இருக்கும் என்ற கணக்குடன் மகளை கான்வென்ட்டில் படிக்க வைத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த ஹைஃபை ப்ராஸ்டிடியூஷனில் மகளின் விருப்பத்திற்கு விரோதமாக நிர்பந்தம் செய்து ஈடுபடுத்தியிருக்கிறார். இதன் பிறகு 14 வயதிலேயே இந்த பெண்ணுக்கு தெலுங்கு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 16 வயதில் தமிழ் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 18 வயதாக இருக்கும்போது இந்த நடிகை புகழின் உச்சத்தில் இருந்தார். அப்போது ஒரு இசையமைப்பாளரின் மகன் அவர் தயாரித்த படத்தில் இந்த நடிகையை நடிக்க வைத்திருக்கிறார். அப்போது இவரிடம் தன் காதலை சொல்லியிருக்கிறார் அந்த தயாரிப்பாளர். இந்த நடிகைக்கு சினிமா வாய்ப்புகளுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை செய்து கொள்ளும் அவல வாழ்க்கையிலிருந்து மீட்சி கிடைத்தால் போதும் என்கிற ஆசையுடன் அவர் காதலுக்கு ஓகே சொல்லியிருக்கிறார். தன் வீட்டுக்கு வந்து தன் அம்மா கிட்ட பெண் கேட்குமாறு சொல்லியிருக்கிறார். அதன்படியே அந்த இசையமைப்பாளரின் மகன் வீட்டுக்கு வந்து பெண் கேட்டபோது, அவளுக்கு 18 வயசு தான் ஆகுது, இன்னும் நிறைய காலம் இருக்குது அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, இப்போது நடிப்பு மட்டும்தான் வந்து அவளுடைய ஒரே ஃபோக்கஸாக இருக்கணும் என்று சொல்லி பெண் கொடுக்க மறுத்துவிட்டார் அம்மா. இதன் பிறகு அந்த காதலன் சொன்ன ஐடியா பிரகாரம் ஒரு நல்ல நாள் பார்த்து அதிகாலையில் வீட்டின் கேட் ஏறி குதிக்க வைத்து அந்த நடிகையை அழைத்து கொண்டு போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்திருக்கிறார் அந்த கணவனாகிய தயாரிப்பாளர். அதன் பிறகு ஒரு தனி வீடு பார்த்து ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த இசையமைப்பாளரின் குடும்பத்திலும் இந்த நடிகையை மருமகளாக ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறார்கள். எனவே தனி குடித்தனம் செய்திருக்காங்க கொஞ்ச காலம். அதன் பிறகு அந்த இசையமைப்பாளர் மனம் இறங்கி மகனையும் மருமகளையும் வீட்டுக்கு அழைத்திருக்கிறார். தன் வீட்டில் அவர்களை வாழச் செய்திருக்கிறார். ஆனால் இந்த நிம்மதி அந்த நடிகைக்கு அதிக காலம் நீடிக்கவில்லை. சில பல ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது. அந்த சில பல ஆண்டுகளுக்குள்ளாக நடிகைக்கு பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள். ஒரு நாள் அந்த கணவனின் மனதில் உறங்கி கிடந்த மிருகம் விழித்து கொண்டது. எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு, நான் படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர். ஏன்னா அந்த இசையமைப்பாளர் மகனுக்கு ஒரு டைரக்டர் ஆக வேண்டும் என்பது தான் கனவாக இருந்திருக்கிறது. ஆனால் அவரை நம்பி படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யாரும் கிடைக்காம இருந்தாங்க. அதனால தான் முந்தைய படம் கூட அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மனைவியிடம் அந்த கணவன் சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு, அந்த ப்ரொடியூசர் உன் கூட ஒரு நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றாரு, நீ ஒத்துக்கிட்டீன்னா நான் டைரக்டர் ஆகிடுவேன், நம்ம ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும் என்று சொன்னதை கேட்டதும் இடி விழுந்ததை போல் இருந்தது நடிகைக்கு. எந்த நரகல் வாழ்க்கையிலிருந்து மீட்சி பெற நினைத்து தான் புகழ்பெற்ற நடிகையாக இருக்கும்போதே, ஹீரோயினாக இருக்கும்போதே அந்த வாழ்க்கையை நிராகரித்து கல்யாணம் செய்து கொண்டோமோ, அந்த பழைய நரகல் வாழ்க்கைக்கே மறுபடியும் போவதென்றால் இந்த கல்யாணமே தேவையில்லையே, அதுக்கு முன்ன மாதிரியே இருந்துட்டு போயிருக்கலாமே என்று நொந்து போனார் நடிகை. அதன் பிறகு கணவன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். அதன் பிறகு விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்து விவாகரத்தும் வாங்கி கொண்டார். கணவனே வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு விவாகரத்து வாங்கிய பிறகு அந்த கணவன் தரும் பணத்தை மட்டும் வாங்கிக் கொள்வது ஒரு பெண்ணின் தன்மானத்துக்கு அழகு கிடையாது, ஒரு பெண்ணின் தன்மானத்துக்கு அது இழுக்கு என்கிற எண்ணம் கொண்ட இந்த நடிகை இதை வெளிப்படையாக பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு. அதனால் தன் கணவன்கிட்டேருந்து ஒரு பைசா கூட அவர் ஜீவனாம்சம் வாங்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அதன் பிறகு தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குவதற்காக மட்டுமே மீண்டும் நடிக்க வந்தார். ஆனால் இளம் வயதாக இருந்தாலும் கூட பிள்ளைகளை பெற்ற உடம்பு, அதோடு கூட அவருடைய உடல்வாகம் அப்படி என்கிற காரணத்தினால் உடம்பு குண்டாகி விட்டார். அவர் ஹீரோயினாக அறிமுகமான போது ஸ்லிம்மாகத்தான் இருந்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் குண்டாகிட்டாங்க. அதனால் அண்ணி வேடம், அக்கா வேடம், அம்மா வேடம் இதெல்லாம் தான் கிடச்சிது. பிள்ளைகளுக்காக அந்த வேடங்களை ஏற்று நடித்தார். அதன் பிறகு டிவி சீரியல்களில் கூட நடிக்கத் தொடங்கினார். தன்னுடைய வைராக்கியத்தின்படி தன் மகன்களை வளர்த்து ஆளாக்கி நல்ல பதவிகளில் அமர வைத்து விட்டார். அவங்களுடைய வாழ்க்கையை, தன் மகன்களின் வாழ்க்கையை செட்டிலாக்கி விட்டார் இந்த வைராக்கிய தாய். இப்போதும் சீரியல்களில் நடித்து வரும் அந்த நடிகையின் கடைசி விருப்பம் என்ன என்று கேட்டால், நான் நடித்து கொண்டிருக்கும் போதே ஷூட்டிங் செட்டிலேயே என் உயிர் பிரிய வேண்டும் என்பதுதான் என் கடைசி ஆசை என்று சொல்கிறார். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.